இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி திருக்கோவிலின் உபகோவிலான லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலின் உபகோயிலான அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோயில் திருக்குடமுழுக்கு 1.12.2025 பெருவிழா நடைபெற்றது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலின் உபகோயிலான பழனி நகர் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோயிலில் திருவைகுண்ட வாசனாகவும், திருமகள் நாயகனாகவும், ஆதி அந்தம் அற்றவனாகவும், ஆதி மூலமாகவும் திருவுள்ளம் கொண்டு பக்தகோடிகளுக்கு சகல விதமான நன்மைகளையும் அருள் புரிய வேண்டும் என்று எம்பெருமான் திருவைகுண்டத்திலிருந்து பூலோகத்தில் ஆங்காங்கு வழிபடும் மூர்த்தியாக தோன்றியுள்ளார். நீர்வளம் நிலவளம் நிரம்ப பெற்றதுமான பழனியம்பதியில் மேற்கு ரத வீதியில் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி வேண்டிக் கொண்ட அடியார்களுக்கு பொன்னும் பொருளும் தருகின்ற திருத்தலமாக அமைந்துள்ளது. ஆழ்வார்கள் பாடிய பாமாலைகளே நாலாயிர திவ்ய பிரபந்தமாகும். இத்திருக்கோயிலில் சித்திரை திருவிழா திருத்தேரோட்டுடன் நடைபெறுகிறது. கடந்த 11.11.2012 அன்று திருக்குடமுழுக்கு நடைபெற்று 12 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இத்திருத்தலத்தில் நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் 1.12.2025 திங்கட்கிழமை ஏகாதசி திதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் விருச்சிக லக்னத்தில் காலை 5 மணிக்கு மேல் 7 மணிக்குள் மூலவர் மற்றும் திருச்சுற்று தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. நடைபெறவுள்ள 15வது திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நிகழ்வாகும்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
கும்பாபிஷேகம் அல்லது குடமுழுக்கு ஒவ்வொரு இந்து கோவிலிலும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட வேண்டிய ஒரு சடங்காகும். இதன் மூலம் உள்ளிருக்கும் கடவுள் சிலைகளுக்கு தெய்வீக தன்மை புதுப்பிக்கப்படுகிறது. புனித ஆறுகளின் நீராக உருவகித்து குடத்தில் நீர் நிற மந்திரங்களினால் தெய்வத்தன்மை ஏற்பட்டது. நீரினால் சிலைகளுக்கும் கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கலசங்களுக்கும் நீராட்டப்படுவதால் இது குடமுழுக்கு கும்பாபிஷேகம் என்று அழைக்கப்படுகிறது. கோபுர கலசங்களும் தெய்வத்தன்மை பெறுவதால் ஒருவர் கோவிலுக்குள் செல்லாமலேயே கோபுர தரிசனம் மூலமே கடவுளின் அருளை பெற இயலும் என்பது இறையாளர்களின் நம்பிக்கையாகும். பழனி திருக்கோயில் நிர்வாகத்திற்கு உட்பட்ட பழனி அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோயிலில் திருக்குடமுழுக்கு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 35 மாதங்களில் பழனி திருக்கோயிலில் நிர்வாகத்தின் கீழ் நடைபெறும் 15வது திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நிகழ்வு இதுவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவிழாவில் பழனி திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் உறுப்பினர்கள், கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் கோவிலின் அதிகாரிகளும் ஊர் முக்கியஸ்தர்களும் பக்தர்கள் என 10,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.